வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா Tirparappu waterfalls. இந்த வாட்டர் ஃபால்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னா Kanyakumari மாவட்டத்தில் இருக்குது. எப்போவுமே யாராவது ஊருக்கு Kanyakumari மாவட்டத்தில் டூரிசம் டூர் வராங்க அப்படின்னா கண்டிப்பாக போகிற இடத்துல இதுவும் ஒன்று. குமரி குற்றாலம்னு சொல்லுவாங்க. இதை சுற்றியுமே நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து ஆக்சுவலாக ரொம்ப குளித்து நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு சூப்பரான ஒரு இடம் இது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 10 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க, 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் காரில் வரீங்க இல்லை வெஹிக்கிளில் வேனில் வரீங்க அப்படின்னா அதுக்கு தனி டிக்கெட் இருக்குது. ஸோ காருக்குன்னா ஒரு 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. என்ட்ரன்ஸில் அப்படி நம்ம டிக்கெட் எடுத்து உள்ளே போயிட்டோம்னா போகிற வழியில் ஃபுல்லாக நிறைய கடைகள் இருக்கும். ஸ்நாக்ஸுக்கும் சரி, ஜூஸுக்கும் சரி, இது டாய்ஸ் வாங்குறதுக்கும் சரி, எதுக்குமே பஞ்சம் இருக்காது. ஏன்னா நிறைய கடைகள் சுற்றியுமே இருக்கும். இங்கேயே நிறைய வந்துட்டு உங்கள் குளிக்கிறதுக்கான ட்ரெஸ் நிறைய வாங்க கிடைக்கும். ஷார்ட்ஸு, டிஷர்ட்ஸ் இதெல்லாமே இங்கே வாங்க கிடைக்கும். இன்றைக்கி பொங்கல் டைம் ஆனதுனால கூட்டம் வந்துட்டு ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. அது இல்லாமல் நிறைய வேனாக நிறைய குரூப்பாக மக்கள் வந்தனால உள்ளே அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்குறப்ப ரைட்டில் தெரிகிறதா லேடிஸ் எல்லாம் குளிக்கிற இடம். அதே மாதிரி லெஃப்ட் சைடில் வந்துட்டு ஜென்ஸுக்கு தனியாக இடம் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு சேஃப்டியாக தான் இருக்கும். அங்கே எப்போவுமே சிசிடிவியில் இல்லை அங்கே போலீஸ் எப்போவுமே கண்காணிச்சிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் ஃபேமிலியாக போயாச்சுன்னா ரொம்ப சேஃபாக தான் இருக்கும். முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி இடத்துல நம்ம போகிறப்போ இந்த ரைட் சைடில் இருக்கிற அந்த செடிகளுக்கு நடுவில் போய் நம்மளெல்லாம் ஃபோட்டோ எடுக்க விடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடம் எல்லாமே பிளாக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நம்மளால் உள்ளே எல்லாம் போயிட்டு ஃபோட்டோலாம் எடுக்க முடியாது. அது ஏன்னு தெரியல. இங்கேருந்து பார்க்குறப்போ அந்த ஃபால்ஸ் அவ்வளோ அழகாக தெரியும். கீழே பார்த்தீங்கன்னா மக்களோட கூட்டம் அப்படியே உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவ்வளோ மக்கள் கூட்டம் அங்கே இருக்காங்க. இங்கே நிறைய குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கான சில பார்க்கும் இருக்கும். அது இல்லாமல் சின்ன ஸ்விம்மிங் பூல்னு ஒன்று இருக்கும். ஸோ அதனால் இங்கே கூட்டம் ஒன்று அங்கேயும் போய் நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம். குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
அப்படியே நம்ம அந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா சின்ன ஸ்விம்மிங் பூல் ஒன்று இருக்குது. இங்கே ஒரு ஆளுக்கு 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. குழந்தைங்களுக்கு டியூப் எக்ஸ்ட்ரா நம்ம 10 ருபீஸ் பே பண்ணோம். இது வந்துட்டு பார்க் நிறைய இருக்கும். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாக் பண்ணியிருக்காங்க. ஸோ தண்ணியில் இறங்கக்கூடாது. பட் ஆனால் பார்க்குறதுக்கான விஷுவல் வியூ நல்லாயிருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாக பாறைகளாக இருக்கும். இங்கே யாரையுமே அளவு இறங்குறதுக்கான அளவு கிடையாது. பட் ஆனால் மேலே நின்று நம்ம அந்த பார்க்கில் இருந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது சில்ட்ரன்ஸ் பார்க்கு. இங்கே குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கான நிறைய விளையாட்டு எக்யூப்மெண்ட்ஸ் நிறையவே இருக்குது. அப்படியே நம்ம கிளம்பி வந்துட்டோம். ஸோ ரிட்டர்ன் வரப்போ நிறைய கடைகள் சுற்றியுமே இருக்குது. ஸோ ஏதாவது நீங்கள் ஷாப்பிங் பண்ணோன்னா பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அது இல்லாமல் அந்த குளித்த டயர்டில் நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு ஃபீல் ஆச்சு அப்படின்னா நிறைய கடைகளும் இருக்கும். ஸோ எல்லாமே அங்கே சுட சுட கிடைக்கும். எக்கச்சக்கமான டாய்ஸ் கடை அங்கே இருக்கும். அப்படியே நம்ம சுட சுட பஜ்ஜி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடலாம். இப்போ ஆக்சுவலாக க்ரௌடு ஜாஸ்தியானனால அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா காரை வந்துட்டு ரிட்டர்னில் அனுப்பல. ஸோ ஒன் வேல கீழே போக சொன்னாங்க. ஸோ கீழே போகிறப்ப வரைக்கும் ஃபுல்லாக பார்க் பண்ண கார்களாக இருந்துச்சு. ஸோ செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் போயிட்டு இது மாதிரி திற்பரப்பில் போய் குளிச்சு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். Thank you and bye from Jackson.